எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு தான் வந்து டிப்ஸ் சொல்ல போகிறோம். இந்த கோடைக்கால டிப்ஸு. இந்த கோடை காலத்தில் வந்து இந்த கன்சீவாக இருக்கவங்க வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிடுறதுனால டெலிவரி டைம்லையும் சரி, அதுக்கு அடுத்தடுத்த மாதங்களில் வந்து அவங்க ரொம்ப சிரமத்தை வந்து சந்திக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். நான் வந்து கன்சீவாக இருக்கவங்க நிறைய பேர் வந்து எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையை வந்து அவங்க சந்திச்சிருக்கிறாங்க. அதனால தான் சரி நம்ம மற்றவங்களுக்கு சொல்லலாம், எவ்வளோ பேர் வந்து இந்த மிஸ்டேக் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியல அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம போடுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வேறு ஏதேனும் உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகன்யா, Ebisainaவோட அம்மா. அதாவது வந்து எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டு குழந்தையுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நார்மல் டெலிவரி தான். எனக்கு வந்து அம்மா கிடையாது. நான் நிறைய டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணேன். எல்லாரையும் கேட்டு, எங்கள் சொந்தங்கள் எல்லாரையும் கேட்டு, அது இல்லாமல் டாக்டர் சொன்ன பல டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணேன். அந்த டிப்ஸை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு வந்து வந்திருக்கேன். இப்போ என்னை பற்றி நான் சொல்லிட்டேன். இப்போ நான் என்ன இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோடை காலத்தில் வந்து கன்சீவாக இருக்கவங்க நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிடுறாங்க. அது என்ன அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு அதுக்கான சொல்யூஷன், அவங்க வந்து என்னத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யூரின் போகிறதுக்கு அலுப்பு பட்டுட்டு தண்ணி வந்து குறைவாக குடிக்கிறாங்க. சில பேர் தண்ணியே குடிக்க மாட்றாங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காய் அதாவது நீர் காய்கறி, சொரைக்காய், சவுச்சவ் காய், அப்புறம் வந்து இந்த வெள்ளரிக்காய், இந்த மாதிரி காய் வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா, அப்புறம் தர்பீஸ், இதெல்லாம் சாப்பிட்டோம்னா தண்ணி சத்து நம்மளுக்கு வந்து இருக்கும், நம்ம தண்ணி குடிக்க தேவையில்ல அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அது வந்து முதல் தவறு. உங்களுக்கு வந்து அது மாதிரி செய்யாதீங்க. எவ்வளோதான் நம்ம காய்கறி தண்ணி சத்து போட்ட அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த கோடை காலத்தில் மட்டும்தான் நான் சொல்ல வரேன். அதாவது இந்த கோடை காலத்தில் மட்டும் நீங்கள் தண்ணி அதிகப்படியாக குடிச்சு தான் ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து வேர்வை வேர்வை வழியாக எக்கச்சக்கமான தண்ணி வந்து வெளியாகுது. அது மட்டும் இல்லாமல் சூடு ஹீட்டுனால வந்து நம்ம உடம்புல உள்ள தண்ணி சத்து வேற இழுக்கப்படுது. ரெண்டு நாள் கம்பல்சரி வந்து வயிற்றுல இருக்க குழந்தைக்கு வந்து தண்ணி சத்து அதிகமாகவே குறைவாக நிறைய வாய்ப்பு இருக்கு.
நான் கன்சீவாக அந்த டைம்லேயுமே வந்து எனக்கு வந்து தண்ணி சத்து குறைஞ்சிது. தம்பி வந்து ஜூன் மாதத்தில் பிறந்தான், என்னுடைய செகண்ட் பேபி ஜூனில் பிறந்தான். மே மாதத்துல எனக்கு வந்து தண்ணி சத்து குறைஞ்சிருச்சு. ஆனால் என்ன ஆயிடுச்சு, டூ பாயிண்ட் வந்து குறைஞ்சிருச்சு. ஆனால் எனக்கு தண்ணி சத்து வந்து பதினஞ்சு பாயிண்ட் இருந்தது, ரெண்டு பாயிண்ட் தான் குறைஞ்சிருந்தது, பதிமூணு பாயிண்ட்டு. அதுக்கே வந்து எனக்கு பேபி வந்து ரொட்டேட்டில் இல்லை, அது வந்து ப்ளீச் பொசிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய தண்ணியை குடிச்சு குடிச்சு எப்படியோ தண்ணி சத்து ஏற்றிட்டேன். நான் வேறு எந்த இதுவுமே பண்ணல, தண்ணி தான் எனி டைம் பாட்டிலில் வச்சு நிறைய தண்ணி குடிச்சிட்டே இருப்பேன். அப்படி தான் தண்ணி சத்து ஏற்றினேன். எனக்கு ஏன்னா ஒரு மாதம் டிஃப்ரெண்ட் இருந்தது. நீங்கள் வந்து அந்த மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஸ்டார்டிங்லேருந்தே தண்ணி வந்து நிறையா குடிங்க. அது இந்த கோடை காலம்னா நீங்கள் இப்போ தான் ஒன் டு டென் மந்த்தில் எந்த ஒரு கேப்பில் நீங்கள் இருந்தாலும், அந்த பத்து மாதத்தில் எந்த ஒரு இடைவெளியில் மாதத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, தண்ணி வந்து அதிகப்படியாக குடிங்க. ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் இல்லைங்க, அஞ்சு லிட்டர் நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் குறையாம குடிங்க. இளநீ குடிங்க. அப்புறம் வந்து எல்லா ஜூஸ் ஐட்டமும், லெமன் ஜூஸு, தயிர், நீராகாரம், இது மாதிரி எக்கச்சக்கமானது என்னென்னா உங்களுக்கு வந்து தண்ணி ஐட்டம் சேர்த்துக்க முடியுமோ எல்லாத்தையுமே நீங்கள் குடிச்சு தண்ணி சத்தை வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. எங்கள் ஃபேமிலியில் வந்து எங்கள் சித்தி இப்போ கன்சீவாக இருக்காங்கன்னா, இப்போ அவங்களுக்கு டென் டேஸ்க்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு டெலிவரி. இவ்வளோ நாள் இருந்த தண்ணி சத்து வந்து இந்த கோடை மாதம் பிறந்ததுக்கு அப்புறம் வந்து தண்ணி சத்து அவங்களுக்கு கம்மியாயிடுச்சு. அதனால தான் இந்த வீடியோ வந்து நம்ம போடலாம். எவ்வளோ பேர் வந்து இந்த மிஸ்டேக் பண்ணி வச்சுருக்காங்க, தண்ணி குடிக்காமல் அலுப்பு பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நான் தெரியல. அவங்க வந்து காய்கறி இந்த அது மாதிரி தான் அவங்க வந்து வெள்ளரிக்காய் சொரைக்காய் இது மாதிரி சேர்த்துக்கிட்டா நம்மளுக்கு வந்து தண்ணி சத்து இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மிஸ்டேக்குங்க. என்ன தான் நம்ம காய்கறி சாப்பிட்டாலும் தண்ணி அவசியம் அவசியமாக குடிச்சே தீரணுங்க. கன்சீவாக இருக்கிறவங்க எந்த மாசத்துல நீங்கள் இருந்தாலும் இந்த கோடை நாளில் மட்டும் தண்ணி சத்து வந்து இந்த கோடை நாளில் குறையுது வந்து நம்மளோட மிஸ்டேக் தான். இன்னொன்று, நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகும்போது நம்ம வந்து டாக்டர்கிட்ட தண்ணி சத்து இருக்கா இல்லையா, பிளட் இருக்குதா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம கம்பல்சரி வந்து செக் பண்ணிக்கணும். அவங்கள்ட்ட வந்து கேட்கணும். நம்மளுக்கு தெரியலன்னா அவங்கள்ட்ட கேட்கணும். அப்படி இல்லைன்னா கூட நம்ம ஏரியா நர்ஸ்கிட்ட எப்பயுமே வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். நம்மளோட ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அப்புறம் இல்லாமல் நம்மள வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமையில வந்து பிளட் செக் பண்ணுவாங்க நம்மளுக்கு. மற்ற என்னென்ன செக்கிங் எல்லாமே பண்ணி வந்து அந்த நோட்டில் நம்மளுக்கு எழுதி தருவாங்க. அது எல்லாமே நம்ம ஏரியா நர்ஸ்கிட்ட காட்டினோம்னா அவங்க வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாம் மொத்த பொறுப்புமே நம்மளுக்கு வந்து ஏரியா நர்ஸ் தான். அவங்க வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து சொல்லிடுவாங்க கரெக்டாக. நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட கேளுங்க. டாக்டர் சப்போஸ் வந்து உங்களுக்கு சொல்லலை அப்படின்னா நம்ம ஏரியா நர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட நீங்கள் கேளுங்க. அவங்க கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. கவர்மெண்ட்ல நீங்கள் பார்த்தாலும் சரி, ப்ரைவேட்டில் நீங்கள் பார்த்தாலும் சரி, பயப்படாமல் உங்களோட ஏரியா நர்ஸ்கிட்ட நீங்கள் வந்து கேட்கலாம். எனக்கு வந்து பிளட்டு சரியாக இருக்குதா, தண்ணி சத்து வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டு வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த கோடை நாளில் வந்து நீங்கள் இளநீ தண்ணி, நீரகரம், அப்புறம் பார்த்திங்கன்னா மோர், இது மாதிரி நிறைய எல்லாமே சேர்த்துக்கோங்க. தண்ணி சத்து வந்து அதிகமாக இருக்கும். வேர்வை மூலியமாக வெளியாகிறதுனால நீங்கள் வந்து அதிகப்படியான தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டரு கணக்கு வச்சுங்க. தண்ணி தண்ணியோடு சேர்த்து எந்தெந்த தண்ணியோடு சேர்த்து நீங்கள் வந்து ஜூஸ் ஐட்டமும் எல்லாமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதுளப்பழ ஜூஸு, பீட்ரூட் ஜூஸு, இதெல்லாமே நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. என்னென்ன ஜூஸ் உங்களுக்கு வந்து பிளட்டு சர்க்குலேஷனுக்கு வந்து அதிகமாக சாத்துக்குடி ஜூஸு, ஆரஞ்சு கிடச்சிச்சின்னா ஆரஞ்சு ஜூஸு, திராட்சை ஜூஸு, எல்லா ஜூஸுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பழமாகவும் சாப்பிட்லாம், அல்லது வந்து நீங்கள் ஜூஸாகவும் அடித்து சாப்பிட்லாம். நீங்கள் இது வந்து இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தண்ணி சத்து கம்பல்சரி கா குறையாம இருக்கும். தண்ணி சத்து வந்து நார்மல் டெலிவரிக்கு முக்கியமான ஒன்று. தண்ணி சத்து, பிளட், இது ரெண்டுமே வந்து நார்மல் டெலிவரிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா தலை திரும்பலம்பாங்க, லாஸ்ட் டைமில் தலை திரும்பி வந்துடும். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. வலி வந்துச்சுன்னா சட்டுன்னு திரும்பிடும். பட் ஆனால் தண்ணி சத்து இல்லைன்னா கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான் பண்ணுவாங்க, வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தண்ணி சத்தை ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ஃபஸ்ட் மாதத்துல இருந்தாலும் சரி, அப்போலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடிச்சு குடிச்சு ஏற்றிக்குங்க. எவ்வளோ தண்ணி சத்து இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதிகப்படியான தண்ணி இருந்துச்சுன்னா அதை கம்மி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்றத டாக்டர்கிட்ட கேட்டுக்குங்க. எனக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அதை வந்து மற்றவங்கள்ட்ட கேட்டோ இல்லை நான் டாக்டரோ இல்லை யார்கிட்டயாவது கேட்டு அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். காய் சத்து சாப்பிட்றதுனால மட்டும் தண்ணி சத்து ஏறிடும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் காய் மட்டும் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்காமல் இருக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வந்து வேணும், தேவைப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அல்லது கன்சீவாக ஆக போகிறீங்க, இல்லை கன்சீவாக ஆகி ஒன் டு டென் மந்த்தில் நீங்கள் எந்த மந்தில் இருந்தாலும் ஏதாவது ஒரு டவுட் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கேட்கலாம். பிளட்டை பற்றியோ இல்லை மற்றபடிலாம் நீங்கள் எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. எனக்கு நான் தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நான் வீடியோவாக போடுறேன். அப்படி இல்லைன்னா கமெண்ட்ஸில் கூட நீங்கள் தெரிவிச்சிங்க அப்படின்னா அந்த கமெண்ட்ஸில் உங்களுக்கு நான் வந்து தெரிவிக்கிறேன். Thank you. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை வந்து அடையும். நான் வந்து நிறைய வீடியோ போட்டுட்டு இருந்தேன். எந்த வீடியோ போடுறது அப்படின்னே தெரியாமல் கன்ஃபியூஷனில் நிறைய வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அதாவது குழந்தைங்க நானே வளர்த்ததுனால கன்சீவாக இருந்தது முதல் கொண்டு குழந்தைங்க வளர்ப்பை பற்றி எல்லா வீடியோவுமே தெரியும். பட் ஆனால் என்னுடைய குழந்தைங்களை வச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை, துணைக்கு ஆள் இல்லாத காரணத்தினால என்னால் வந்து வீடியோ போட முடியலை. அதாவது வந்து குழந்தைங்க சத்தம் போடும், எப்படி அவங்கள வச்சுக்கிறதுன்னு தெரியலை. இப்போ வந்து என் குழந்தைங்க ரெண்டு பேருமே தூங்குறாங்க. அதனால வந்து நான் முக்கியமாக அந்த வீடியோ போடணும் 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 அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோ போட்டேன். ஏன்னா தண்ணி சத்து இல்லாமல் எங்கள் சித்தி இப்போ வந்து நெக்ஸ்ட் ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு டெலிவரி. தண்ணி சத்து இல்லாமல் இப்போ வந்து அவங்களுக்கு தண்ணி சத்து ஏற்றுறதுக்கான என்னென்ன வழிகளோ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. தண்ணி குடிக்காத ஒரு மிஸ்டேக்னால நீங்கள் இந்த மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணேன். Thank you.